நேற்று அதிமுக திமுக தேர்தல் அறிக்கை விவரங்களை நமது சேனல்ல போட்டிருந்தோம். இவர்கள் வெளியிட்டிருக்கும் இந்த தேர்தல் அறிக்கையில thalaivar rajinikanth சொன்னதையும் சேர்த்திருக்காங்க. குறிப்பா தென்னக நதிநீர் இணைப்பு, அதே மாதிரி இலங்கை அகதிகளுக்கு இந்திய குடியுரிமை தர வேண்டும், இந்த இரண்டுமே thalaivar வந்து சொல்லியிருந்தாரு. இதை அப்படியே திமுக அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி அதிமுகவும் தென்னக நதிநீர் இணைப்பை தேர்தல் அறிக்கையில சேர்த்திருக்காங்க. சமீபத்துல தான் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி கிடையாது, சட்டமன்ற தேர்தல் தான் நம்முடைய இலக்கு. அதனால தண்ணீர் பிரச்சனைக்கு எந்த கட்சி முக்கியத்துவம் கொடுக்குதோ அந்த கட்சிக்கு உங்களுடைய ஓட்டை போடுங்க அப்படின்னு ஒரு அறிக்கையின் மூலமா thalaivar வந்து சொல்லியிருந்தாரு. இந்த அறிக்கையின் எதிரொலியாக இன்று தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிற ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் தண்ணீர் பிரச்சனையை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. முக்கியமா இலங்கை அகதிகளுக்கு இந்திய குடியுரிமை பெற்றுத்தர வேண்டும்னு thalaivar ஒரு தடவை சொல்லியிருந்தாரு. அவர் சொன்னது எந்த அளவிற்கு தமிழக அரசியல் கட்சிகளிடம் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு புரிஞ்சு கொள்ள முடியுது. அவர் அன்னைக்கு இலங்கை அகதிகளுக்கு இந்திய குடியுரிமை பெற்றுத்தர வேண்டும்னு பேசலைன்னா இன்னைக்கு திமுக தேர்தல் அறிக்கையில இலங்கை அகதிகள் பற்றி போட்டிருப்பாங்களா என்பது சந்தேகம்தான். thalaivar நதிநீர் இணைப்பை பற்றி பேசும்போது இதே அதிமுக திமுக காரங்க அன்னைக்கு கேலி பண்ணாங்க. ஆனா அவங்களே இன்னைக்கு நதிநீர் இணைப்பை தேர்தல் அறிக்கையா வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் thalaivar போட்டி மட்டும்தான் போடலை, ஆனா அவருடைய தாக்கம் ரொம்ப அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.